சிங்கம்புணரியில் ஶ்ரீ காளியம்மன் கோவில் கோபுர கலசங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு புனித நீர் தெளித்து விமரிசையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி உப்புச்செட்டியார் தெருவில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் எனும் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த வியாழக்கிழமை மாலை முதல் அனுக்ஞை பிரவேச பலியுடன் துவங்கி வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், சனிக்கிழமை விக்னேஸ்வர பூஜை, கும்ப அலங்காரம், கடஸ்தாபனம் உள்ளிட்ட யாகசாலையுடன் முதல் கால யாக பூஜைகளும், ஞாயிற்றுக்கிழமை மங்கள இசை, மண்டப பூஜை உள்ளிட்ட பூஜைகளுடன் இரண்டாம் கால யாக பூஜைகளும், அன்று மாலை மங்கள இசை, ஹோம பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளுடன் மூன்றாம் கால யாக பூஜைகள் துவங்கி தீபஸ்தாபனம், பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதலுடன் முடிவுற்றது. இன்று காலை மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வசனம் உள்ளிட்ட பூஜைகளுடன் நான்காம் கால யாக பூஜைகள் துவங்கி நாடி சந்தானம், ஸ்பட்சாகுதி, கோ பூஜையுடன் பூர்ணாகுதி, தீபாராதனை, யாத்ரா தானத்துடன் புனித நீர் குடங்கள் புறப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்து கோபுர கலசத்தை அடைந்தது. அங்கு வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களுக்கும் பரிவார தெய்வங்களுக்குமான ஸ்ரீ கருப்பர், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன் ஆகிய தெய்வங்களின் விமானங்களுக்கும் தொடர்ந்து மூலவராக வீற்றிருக்கும் அன்னையின் திருமேனிக்கும் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை காண வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது.
கும்பாபிஷேகம் காசு நம்ம ஊரு பேரு தேதி கும்பாபிஷேகத்துக்கு அழைத்து பிடிக்கப்பட்டு யார் செய்யப்பட்டு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதை வாங்கி கொண்டு போய் உங்க வீட்டுல பூஜை ரூம் தொழில் ஆகணும், நகைப்பட்டதான் வண்டி வாகனத்துக்கு வழிபடலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுத்தி வாங்க.